அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பனங்கிழங்கு சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பணக்காரனுக்கு பாதாமும் பசித்தவனுக்கு பனங்கிழங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன தான் இருக்குது இந்த பனங்கிழங்குல அப்படின்னு பார்த்துடலாம். இது ஒரு சீசன் கிழங்கு. மார்கழி மாதம் முதல் மாசி வரைக்குமே இந்த பனங்கிழங்கு சீசன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டங்களில் அதிகமாகவே பனங்கிழங்கு கிடைக்கும், விலையும் கம்மியாக இருக்கும். பனங்கிழங்கு நமக்கு எப்படி கிடைக்குதுன்னு பார்த்துடலாம். பனம் பழத்தை சாப்பிட்ட பிறகு இந்த கொட்டையை மண்ணில் புதைச்சி வச்சோன்னா கிடைக்கிறது தான் பனங்கிழங்கு. இதில் ஏராளமான மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கு. தண்ணியே ஊற்றாமல் வெறும் மழையே நம்பி இந்த மரம் பல ஆண்டுகள் வறட்சியை தாண்டி உயிர் வாழும். பனங்கிழங்குல பல மருத்துவ குணங்கள் இருக்குது. இவை குளிர்ச்சி தன்மை உடையது, மலச்சிக்கலை தீர்க்கக்கூடியது. உடலுக்கு வலு சேர்க்கிற இந்த பனங்கிழங்கை வேக வச்சு சிறு சிறு துண்டாக நறுக்கி காய வச்சு அதோட கருப்பட்டி சேர்த்து இடித்து மாவாக்கி சாப்பிட்டோன்னா உடலுக்கு தேவையான இரும்பு சத்து கிடச்சிரும். என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்துடலாம். நார்ச்சத்தும் இனிப்பு சத்தும் அதிகமாக இருக்குது இந்த பனங்கிழங்குல. உடலுக்கு அவசியமான வைட்டமின் பி, வைட்டமின் சி இதில் அடங்கியிருக்கு. ஒரு 100 கிராம் பனங்கிழங்குல எவ்வளோ சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்துடலாம். கலோரிஸ் 87% இருக்குது. புரோட்டீன் 1 கிராம் இருக்குது. கார்போஹைட்ரேட் 21% இருக்குது. நீர்ச்சத்து 77 கிராம் இருக்குது. பனங்கிழங்கு பதநீர், நுங்கு, பனம்பழம், பனை ஓலை, பனை நார் அப்படின்னு பனை மரத்தின் இருந்து கிடைக்கிற அனைத்துமே மனிதகுலத்திற்கு பயன் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பனைமரம் அதிக காலம் உயிர் வாழும் அதிசயம் நிறைஞ்சது. இயற்கை மனிதகுலத்துக்கு கொடுத்து ஒரு அரிய கொடை அப்படின்னு சொல்லலாம் இந்த பனங்கிழங்கு. இதில் இருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே பயன் தரக்கூடியது. பனை மரத்தில் இருந்து கிடைக்கிற பதநீர் உடல் ஆரோக்கியத்தை காக்கும் ஊட்டச்சத்து பானம். இந்த பனங்கிழங்குல என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குன்னு பார்த்துடலாம். புரோட்டீன், இரும்புச்சத்து, கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், தயாமின் இது போல் எண்ணற்ற சத்துக்கள் அடங்கியிருக்கு. இரத்த சோகை இந்த பனங்கிழங்கு எப்படி சரி செய்யுது அப்படின்னு பார்த்துடலாம். இரும்பு சத்து குறைபாட்டினால ஏற்படுற பிரச்சனை தான் இரத்த சோகை ஏற்படுறதுக்கு வழிவகுக்குது. நம்மளுடைய உடலில் இரத்த சிவப்பணுக்களுடைய அளவு குறைவாக இருக்கும். பனங்கிழங்கு இரும்பு சத்து அதிகம் இருக்கிற ஒரு உணவுப் பொருள். இரத்த ஓட்டம் குறைவாக இருக்கிறது தான் பல பிரச்சனைகளை நம்மளுடைய உடலில் ஏற்படுத்தும். இதை உணவில் அடிக்கடி இந்த பனங்கிழங்கை நம்ம சேர்த்துக்கும் பொழுது இரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். இரத்த சோகை அப்படிங்கிற பிரச்சனைகள் தீர்ந்துடும். நீரிழிவு நோய்களை இந்த பனங்கிழங்கு எப்படி போக்குதுன்னு பார்த்துடலாம். மண்ணுக்கடியில் விளையிற இந்த பனங்கிழங்கு வகைகளில் அதிக அளவில் ஸ்டார்ச் மற்றும் சர்க்கரை சத்து அதிகம் இருக்கும் அப்படிங்கிறதுனால கிழங்கு வகைகளை நீரிழிவு நோயாளிகள் வந்து சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பனங்கிழங்கை மட்டும் நீரிழிவு நோயாளிகள் எடுத்துக்கலாம். காரணம் என்னென்னா அதில் இருக்கிற அதிக அளவிலான நார்ச்சத்து தான். அதிக அளவு நார்ச்சத்து ரத்த சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துகிற தன்மை உடையது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இந்த பனங்கிழங்கு எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். உடல் பலவீனமாக இருக்கிறவங்க உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு பனங்கிழங்கு சிறந்த ஒரு தேர்வாக அமையுது. பனங்கிழங்கை காய வச்சு பொடி செஞ்சு அந்த மாவை எடுத்து காலை நேரத்தில் கூழ் அல்லது கஞ்சி செஞ்சு நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா உடல் வலிமை பெறும், நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு இந்த பனங்கிழங்கு எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க இந்த பனங்கிழங்கை சாப்பிட்றதுனால உடல் எடையை வந்து ஈஸியாக ரைஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உடல் சூட்டை வந்து குறைச்சிக்கலாம். பெண்களுடைய கர்ப்பப்பை வலுப்பெறத்துக்கு இந்த பனங்கிழங்கு எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். பலவீனமான கர்ப்பப்பை இருக்கிற பெண்கள் இந்த பனங்கிழங்கை கிடைக்கும் போதெல்லாம் எடுத்துக்கும் பொழுது கருப்பை வந்து வலுப்பெறும். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா பனங்கிழங்குல இருக்கிற அதிகப்படியான ஊட்டச்சத்து நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் வைக்க உதவுது.